Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பகுதி நேரமாக வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட்டு ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை வச்சு நல்லா இன்கம் பார்க்கக்கூடிய சிறந்த இரண்டு அப்ளிகேஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ஆப்புமே நான் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து இன்கமும் பார்த்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வந்திருப்பீங்க. தேவைக்கு ஏற்ப வேலை செய்து இன்கம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன தேவை அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது எல்லாருக்குமே இந்த ஆப் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணுறேன். ஜஸ்ட்டு யார்கிட்டலாம் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது இருக்கோ அவங்க எல்லாருமே இது வந்து கண்டிப்பாக கட்டாயமாக வச்சுக்கிற வேண்டிய ஒரு ரெண்டு ஆப்பு. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் மூலியமாக எப்படி வந்து இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம சேனல் வந்து ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மணி ஏர்னிங்ஸ் வீடியோஸ் தான். ஓகேங்களா? இதை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரிய வரும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு ஆப்பை தான் நான் உங்ககிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். இந்த ரெண்டு ஆப்புமே ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். டக்குன்னு வீடியோ பார்க்காம டவுன்லோட் பண்ணிவிட்டு லிங்க்காக உள்ளே போய் என்ட்ரு ஆகாதீங்க. ஏன்னா என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி சேஞ்ச் பண்ணணும், செட்டிங்ஸ் பண்ணணுங்கிறத உங்களுக்கு தெரியாது. அதனால் கமெண்ட் வந்து பண்ணாதீங்க. இதை வந்து எனக்கு ஒர்க் பண்ண தெரியல, இதில் இன்கம் வரலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நல்லா கடைசி வரைக்கும் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இது உங்களுக்கு வந்து சூட்டாக ஆகுமா ஆகாதாங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணுங்கள். உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, உங்களுடைய டேட்டாவும் வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா? அதனால் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பண்ணுங்கள். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அந்த ஆப்போடைய பேர் வந்து ரெட்மில் பிஸ்னஸ் மால் அப்படிங்கிற ஆப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இருக்கிறது ரொம்ப பிக்கெஸ்ட் ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம் சொல்லுவோம். இதில் ஆல் சர்வீஸ் வந்து இந்த இடத்துல கொடுக்குறாங்க. இந்த இடத்துல கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், thirty five service in one platform சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ஏர்ன் மந்த்லி ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. Two banking service and earn ப்ராஸ்பெக்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு லெஃப்ட் வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். Account open, cash withdrawal, cash deposit, fixed deposit, money transfer, loans, credit card and thirty five அதர்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் வந்து என்ன எந்த எதுக்காக இந்த ஆப் வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்போ மேலே எல்லாமே நம்ம வந்து என்ட்ரி ஆகி வந்தாச்சு. வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொல்யூஷனுமே உங்களுக்கு இந்த இடத்துல கிடச்சிரும். முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு டேலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் சப்போர்ட் வந்து இந்த ஆப் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து யாருக்கும் யாருக்காகவும் வெளியில் போயிட்டு அலையணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாருமே உங்ககிட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. எல்லாருமே நீங்கள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு மந்த்லி மந்த்லி நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கோ இல்லை மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி தொண்ணூறு ரீசார்ஜ் பண்ணுவீங்க. அந்த ரீசார்ஜ் எங்கே பண்ணுறீங்க? எனக்கு தெரிஞ்சு கூகுள் பேயில் பண்ணுவீங்க, இல்லை பேடிஎம்மில் பண்ணுவீங்க, ஃபோன்பே. அதை தாண்டி நிறைய பேர் வந்து மொபைல் ஷாப்பில் போயிட்டு பண்ணுவீங்க. அப்படி வெளியில் போயிட்டு பண்ணக்கூடியதை இந்த ஆப்பில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கமிஷன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிட்டாலும் உங்கள் கமிஷன் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. அதை தாண்டி உங்கள் வீட்டில் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அண்ணன் எல்லாருமே நீங்கள் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது மூலியமாக நல்ல ஒரு இன்கமும் பார்க்க முடியும். இந்த இடத்துல ரீசார்ஜ் மட்டும் கிடையாது, மிகப்பெரிய அளவில் ஒரு பிளாட்ஃபார்மாக உங்களுக்கு வந்து அமையும். நான் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை போட்டு சப்மிட் பண்ணிவிட்டு உங்கள் பேர் எல்லாமே கேட்டிருப்பாங்க. எல்லாமே என்ட்ரி ஆகி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். இந்த ஆப் வந்து ஆல்ரெடி என்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது. நான் இதில் தான் எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் சரி, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் சரி, அவங்களாம் எனக்கு வந்து ஃபோன் தான் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுப்பா, இந்த மாதிரி டிடிஹெச் வந்து முடிஞ்சு, அதாவது டிஷ் வந்து முடிஞ்சு எனக்கு ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு சொன்னால் டக்குன்னு நான் வந்து பண்ணி விட்டுருவேன். இது மூலியமாக நான் வந்து அடிஷ்னலாக ஒரு இன்கம் எனக்கு வந்து வந்துட்டு இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பாருங்கள். ஏன்னா ஒரு ஜாப்புமே ஒரு இன்கமே நம்பி இந்த இடத்துல வந்து வாழ்ந்தோம் அப்படின்னா இதை விட ஒரு முட்டாள் நம்ம வேறு யாருமே கிடையாது. ஏன்னா காலங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்த இடத்துலையே வந்து பார்த்தோன்னா இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நிறைய இருக்குது. மக்களுக்கு வந்து புரியுது புரியுறதும் கிடையாது. புரிஞ்சாலும் அது வந்து பார்த்தோன்னா கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க. இதான் பார்த்துக்கலாம். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வந்து இன்கமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுலேயுமே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்மாக இதில் வந்து பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், banking service, investment service, business solution, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைபர் லோக்கல் சர்வீஸ், ட்ராவல் சர்வீஸ்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இந்த இடத்துல இருக்குது. இப்போது நீங்கள் எல்லாமே என்ட்ரி ஆகிட்டு உள்ளே வந்துருங்க. ஓகே நண்பா, நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இப்போது இதுதான் உங்களுக்கான டேஷ்போர்டு. நீங்கள் வேலை பார்க்கறதுக்கான டேஷ்போர்டு. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, தேவைக்கு ஏற்ப வேலை செய்து நல்லா இன்கம் பார்க்கலான்னு சொல்லிட்டு. தேவைக்கு ஏற்ப அப்படின்னா கஸ்டமர் உங்ககிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வேலை. இல்லைன்னா டெய்லியும் உங்களுக்கு வந்து வேலை இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து இன் சர்வீஸ் வந்து பண்ண சொல்கிறாங்களோ, ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறது சரி, இந்த மாதிரி லோன் வந்து பே பண்ணுறது சரி, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வச்சு எப்படி வந்து பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்குறது, சேவிங்ஸ் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணி கொடுக்குறது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, கிரெடிட் கார்டுக்கு பில்லு கட்டுறது, கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு தான் இந்த இந்த சர்வீஸ் வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. டிஜிட்டல் பர்சனல் லோன் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம். அதை தாண்டி வந்து ஃபாஸ்டாக் அந்த கார்லாம் வச்சுருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கலாம். கோல்டு லோனுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம். கிரெடிட் ஸ்கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக் பண்ணி கொடுக்கலாம். ஜஸ்ட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோனில் ஒரு ஆப்பில் வந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆதார் மூலியமாக எப்படி வந்து நீங்கள் பணத்தை வந்து எடுத்து கொடுக்கலாம், எஸ்எம்எஸ் பேமெண்ட்டு, இந்த இதை தாண்டி நிறைய இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Mutual fund, fixed deposit, gold investment, insurance, demat account. இப்போது ரீசெண்டாக வந்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த இதுலேயே எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கிற முடியும். அதை தாண்டி பிஸ்னஸ் சொல்யூஷனில் வந்து பேன் கார்டு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம், லீகல் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம், ஐஎஸ்ஓ சர்வீஸ் வந்து பண்ணி கொடுக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்கலாம், வெப் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம், சாஃப்ட்வேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக் பண்ணி கொடுக்கலாம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் வந்து ட்ரேட் மார்க்கெட் அப்படிங்கிறதையும் நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாமே இந்த ஆப்போடைய டெவலப்பரே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி ட்ராவல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஹோட்டல் புக் பண்ணி கொடுக்கலாம், bus ticket, train ticket, flight ticket எல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே, ஆனால் எங் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருமே தெரியாது, எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மக்கள் வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ண மாட்டோம், கஸ்டமர் எங்களுக்கு யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய காமன் பீப்புளுக்கு நான் டவுட்டு. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா மக்கள் இருந்தால் தான் நம்ம வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். நீங்கள் ரொம்ப சிம்பிள், ஜஸ்ட்டு உங்கள் நம்ம எல்லாருமே ஆன்லைன் சோசியல் மீடியாலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சோசியல் மீடியாவில் டாப்பில் இருக்கக்கூடியது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். இதில் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீசஸ் எல்லாமே நான் வந்து பண்ணி கொடுக்குறேன், இதில் உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எவ்ரி டேக்கு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஹால்ஸ் ஒரு ஐம்பது பைசா ஹால்ஸ் மிட்டாய்க்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ஹால்ஸ் மிட்டாயை தயாரித்து நம்ம கைக்கு கிடைக்கிது அப்படின்னா எடுத்த உடனே தயாரித்த இடத்துல வந்து நம்மளுக்கு கிடைச்சதுங்களா? அதில் ஹோல்சேல் இருக்காங்க, ரீட்டைல் இருக்காங்க, ஷாப் கீப்பர் இருக்காங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க, அந்த ஹால்ஸ் மிட்டாயை விளம்பரப்படுத்தி கொடுக்குறதுக்கு செலிப்ரிட்டிஸ் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே தாண்டி தான் அந்த அந்த ஐம்பது பைசா ஹால்ஸ் மிட்டாயி நுகர்வோர் கன்சியூமருக்கு வந்து கிடைக்குது. அப்போது இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னா நம்மளை வந்து டேரெக்டாக கஸ்டமரை வந்து ரீச் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேயும் நம்மளுக்கு வந்து அப்படின்னா அவங்க அவங்க பெருசாக நம்ம பெருசாக நம்ம தான் பெருசு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா டேரெக்டாக கஸ்டமர் வந்து கிடைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் நம்ம வந்து ஆடு கொடுக்க போகிறோம். அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது, இதுக்குமே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது. காசை வாங்கிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்டுற போகிறீங்க. போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக இதுக்குன்னு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து இது வந்து பண்ணிங்க அப்படின்னா அடிக்கடி ட்ரான்சாக்ஷன் நடக்கிறதுனால உங்கள் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா ட்ரான்சாக்ஷன் அதிகமாக நடந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி பில் பேமெண்ட் வந்து இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி பில், அதாவது கரண்ட் பில் வந்து வீட்டில் இருந்துகிட்டே கட்டலாம். நீங்கள் gas bill, water bill, L P G, landline, cable T V bill, life insurance, broadband, நிறைய விஷயங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபல் சர்வீஸ்லாம் இதில் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நல்லா இன்கம் பார்க்க முடியும். அதை தாண்டி உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் சைடில் த்ரீ லைன்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்புக்கு, உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, ஆஃபர்ஸ் இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் கேட்லாக்கு, அதுக்கப்புறம் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு. நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு ஃப்ரான்சைஸாக எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை ஃப்ரான்சைஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு நெட் சென்டர் வச்சுருக்கீங்க, இல்லை வந்து மொபைல் ஷாப் வச்சுருக்கீங்க, அப்படி இல்லைனா ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னா இந்த ஃப்ரா ஃப்ரான்சைஸ் வந்து எடுத்து பண்ணிங்கன்னா நல்லா ஒரு ரெவன்யூ நீங்கள் வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பாதிக்காமல் அடிஷ்னலாக இதில் மாதம் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட கஸ்டமர் அதிகமாக இருந்தாங்க, நல்லா சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்கம் வந்து பார்க்க முடியும். யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் செகண்டாக நம்ம பார்க்க போகிற ஆப்பும். செகண்டாக பார்க்க போகிற ஆப் வந்து ஃபாஸ்ட் வாலெட்னு சொல்லிட்டு இந்த ஆப்பு. இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ஒரு யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள் பேர், date of birth, email I D எல்லாமே போட்டு பேசிக்காக நம்ம வந்து ஒரு வெப்சைட்டில் எப்படி லாகின் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும், ஃபாஸ்ட் வாலெட்னு சொல்லிட்டு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டு ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. இந்த கார்டை வச்சு நீங்கள் வந்து மணி வந்து ஆட் பண்ணிக்கிற வேண்டி தான். ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ண சொல்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நானூறுரூபா வாங்குவீங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த இடத்துல பே பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா பண்ண போகிறது கிடையாது, கம்மியாக தான் பே பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இது டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். அப்படிங்கிறதுனால அது மூலியமாக உங்களுக்கு ஒரு சில ரெவன்யூஸ் வந்து இந்த இடத்துல கிடைக்கும். அதை தாண்டி நீங்கள் வந்து மணி இந்த இடத்துல ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு ஈஸியாக வந்து prepaid, postpaid, electricity bill, gas bill, D T H, insurance இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். அதை தாண்டி ஃபுட்டு, என்டர்டைன்மெண்ட்டு, மூவிக்கெலாம் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஒருத்தவங்க வந்து ட்ரெயினில் வந்து சென்னை போகிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து டேரெக்டாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு அனுப்பாமல் நீங்களே அவங்களுக்கு வந்து டிக்கெட் போட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து உங்கள் ஊர்லேருந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க, திரும்பி ரிட்டன் போகிறாங்க அப்படின்னா ரிட்டன் டிக்கெட்டு நீங்களே போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணுறது, ஆன்லைன் கிளாஸில் நிறைய நடக்குது இல்லையா? அதுக்கெலாம் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி உங்களுடைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைனாக வச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து உங்களை உங்களை தேடி வருவாங்க. அது மூலிமா நல்ல ஒரு ரெவன்யூ உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஆப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. இல்லை என்கிட்ட பர்சனலாக ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட டவுட்ஸ் வந்து அந்த மெ அந்த மெசேஜில் போட்டு வைங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருமே நான் வந்து மே இது என்னோட இன்ஸ்டாகிராமில் நான் வந்து பேஜில் வந்து வச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக எனக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து க்ளியர் பண்ணிக்கிற முடியும். இந்த ரெண்டு ஆப்பையுக்கான லிங்க்கும் நான் வீடியோ கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது ரெண்டு ஆப்பில் எந்த ஆப் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, எது வந்து நல்ல ஒரு ரெவன்யூ நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப் அண்ட் வீடியோஸோட சந்திக்கிறேன். Thank you.